ஏ கிஷோர், எங்களோட படிக்கிற நீ இப்படி பத்து ரூபாய் சமோசாவை கடன் கேட்டு சாப்பிடுறது நல்லா இல்ல. எங்களோட வா, இன்னைக்கு நல்ல சாப்பாடு வாங்கி தரேன். ஹோட்டல் ப்ளூ மூனுக்கு போலாம் வா, கார்ல ஏறு.
கல்லூரியில் அனைவரும் கிஷோரின் வறுமையின் காரணமாக அவனை கேலி செய்தனர். இன்று கல்லூரி சேர்லீடர் அணியின் கேப்டன் மேனகா கிஷோர் ஒரு சாலை ஓர கடையில் சமோசாவை கடன் வாங்கி சாப்பிடுவதை பார்த்து அவனை கேலி செய்ய ஆரம்பித்தாள்.
கிஷோர், நீ ஏன் இப்படி பரம ஏழையா இருக்க? என்கிட்ட பாரு, எவ்வளோ பணம் இருக்கு. ஆனாலும் என் சந்தோஷத்துக்காக நான் தெருநாய்ங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன். சிட்டிலேயே ரொம்ப காஸ்ட்லியான ஹோட்டல் ப்ளூ மூனுக்கு உன்னை கூட்டிட்டு போறேன்.
ஹோட்டல் ப்ளூ மூன் பெயரை கேட்டதும் கிஷோர் திகைப்புடன் மேனகாவின் முகத்தை பார்த்தான். இருவரும் அந்த ஐந்து நட்சத்திர ஹோட்டலை வந்தடைந்தனர். மேனகாவின் பாய் ஃப்ரெண்ட் ராகுல் ஏற்கனவே ஹோட்டலில் இருந்தான். மேனகா,
ஹாய்
இந்த லூசர் கிஷோர் உன் கூட என்ன பண்றான்? இன்னைக்கு நான் எங்களுக்கு பதிலாக இவனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க போறியா?
ராகுல் பேபி, நான் ஏன் இவனை இங்க கூட்டிட்டு வந்தேன் தெரியுமா? சிட், நம்மள மாதிரி பணக்காரங்கெல்லாம் எப்படி சாப்பிடுறாங்க குடிக்கிறாங்க அப்படிங்கறது அவனுக்கு தெரியணும். அவன் ஒரு மாசம்லாம் சம்பாதிக்கிற பணத்துக்கு இங்க ஒரு டம்ளர் ட்ரிங்க்ஸ் கூட வராதுங்கிற உண்மையா அவனுக்கு தெரியப்படுத்துங்க. அதான் அவனை இங்க கூட்டிட்டு வந்தேன். வெயிட்டர், ம்,
அப்போது வெயிட்டர் ஆர்டர் எடுப்பதற்கு அங்கே வந்தார்.
இன்னைக்கு கிஷோருக்கு ஏதாவது ஸ்பெஷலா ஆர்டர் செய்வோம்.
கிஷோர் சார், நீங்களா?
ஆனால் கிஷோரை வெயிட்டர் பார்த்ததும் நடுக்கத்தில் அவன் கைகளில் இருந்த கண்ணாடி டம்ளர் கீழே விழுந்தது.
சாரி சார், நான் உங்களை பார்க்கல.
வெயிட்டர் அங்கிருந்து கிளம்ப மேனகா மற்றும் ராகுல் அங்கே என்ன நடக்கிறது என்று புரியாமல் திகைத்தனர்.
கிஷோர், இந்த வெயிட்டர் உன்னை ஏன் கிஷோர் சாருன்னு கூப்பிடுறான்? இதுக்கு முன்னாடி நீ இந்த ஹோட்டலுக்கு வந்திருக்கியா?
சீக்கிரமா உனக்கே புரியும்.
சற்று நேரத்தில் வெயிட்டர் இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு ஷாம்பெயின் பாட்டிலுடன் அங்கே வந்து,
இதோ எடுத்துக்கோங்க சார், உங்க ஃபேவரட் ஷாம்பைன்.
இவ்வளோ காஸ்ட்லியான ஷாம்பெயின்? ஏ கிஷோர், இதுக்கு என்ன உங்க அப்பா வந்து பணம் கொடுப்பாரா? கிஷோர் எதுவும் பேசாமல் சிரிக்க ஆரம்பித்தான். அடுத்த கணம் வெயிட்டர் ராகுலிடம்,
சார், கிஷோர் சார் இதுக்கெல்லாம் பணம் கொடுக்க வேண்டியதில்லை.
அப்படின்னா?
சமோசாவுக்கு கடன் கேட்ட கிஷோரிடம் இரண்டு லட்சம் மதிப்புள்ள ஷாம்பெயினுக்கான பணத்தை வெயிட்டர் ஏன் கேட்கவில்லை? வெயிட்டர் கிஷோருக்கு ஏன் அவ்வளவு மரியாதை கொடுத்தான்? கிஷோரை பற்றிய உண்மை என்ன என்பதை தெரிந்து கொள்ள இப்போதே pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்து இன்ஸ்டா மில்லியனரை கேளுங்கள்.